கடவுளை எதுக்கு மக்கள் நம்புறாங்கன்னா, அதாவது நம்ம செஞ்ச பாவம் வந்து பின்னாடி நம்மளுக்கு கிடைக்கும், அதனால நம்ம தப்பு செய்யக்கூடாது, நமக்கு மேல ஒருத்தன் இருக்கான் அவன் பார்த்துக்கிட்டு இருப்பான் அப்படின்னு எல்லா எல்லா நம்பிக்கையும் தான் இருக்கு. அப்படிங்கும்போது ஒருத்தன் வந்து தப்பு செய்யாம மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம இந்த செயலும் செய்யாம வாழ நினைக்கிறான் ஒருத்தன். அப்படி வாழ நினைக்கும் போது அவனுக்கு கடவுள் நம்பிக்கை தேவையா இல்லை தேவையில்லையா?
மனிதர்கள் வந்து தவறு செய்யாமல் இருப்பதற்கு நமக்கு மேல ஒரு சூப்பர் பவர் இருக்கிறாரு, அவர் நம்மளை பார்த்துட்டு இருக்கிறாரு என்கிற பயம்தான் காரணமா இருக்குதுன்னு சொல்றீங்க. மனசாட்சிப்படி ஒருவன் வந்து நம்ம இந்த தவறு செய்யக்கூடாது என்று நடக்க முடியுமா முடியாதா அப்படின்னு கேட்கிறார். முடியும், சில நேரங்களில் முடியும். ஆனால் அந்த மனசாட்சி உள்ளவர்களுக்கு கூட ஒரு ரேட் இருக்குங்க, நல்லா விளங்கிக்கணும். ஒருத்தர் லஞ்சம் வாங்க மாட்டேன்னு மனசாட்சி வச்சிருப்பாரு, அஞ்சு ரூபா பத்து ரூபா வாங்க மாட்டாரு, அஞ்சு லட்சத்தை கொடுத்து வாங்கிடுவாரு. அதாவது லஞ்சம் வாங்க மாட்டேன்னு ஒருத்தர் நிலைப்பாடு வச்சிருக்கிறாருன்னா இந்த அற்பமான காசுக்கான ஒரு போகணுமா நினைப்பாரு. அவர்கிட்ட போய்கிட்டு ஒரு அஞ்சு லட்சம் ரூபா தர்றேன்னா அஞ்சு லட்சம்ல. அப்ப நம்ம நிறைய பேர் பாக்குறோம், சின்ன சின்ன விஷயங்கள்ல மாறாதவர்கள் கூட அதுக்கு தகுந்தது அஞ்சு லட்சம் வேணாம்னா அஞ்சு கோடி மாறிடுவான். மனசாட்சி என்பதெல்லாம் வந்து ஒரு ஸ்டெடியா நம்மளால கண்ட்ரோல் வச்சுக்கிற முடியாது. நம்மளுக்கு மேல ஒருத்தன் பார்த்துக்கிட்டு இருக்கான்னா அஞ்சையும் தான் பார்ப்பான், அஞ்சு கோடியையும் தான் பார்ப்பான், அஞ்சு பைசாவையும் தான் பார்ப்பான்னு சொன்னா தான் அவர் வந்து சுத்தமா இருக்க முடியுங்க. அப்படி இல்லைன்னு சொன்னா எவ்வளவோ நேர்மையா இருக்கக்கூடியவர்கள் வந்து சில சில ஆளுங்க பொம்பளைய கண்டா அப்படி பண்ண மாட்டேமா, சில பொம்பளைகள்ட்ட மாட்டிடுவான். அவன் அவனுக்கு விலை வீசக்கூடிய அளவுக்கு பெண் இருப்பான். அந்த மாதிரி ஒரு தரத்துல கிடைக்குமே என்ன செய்வான் அப்படின்னா பரவாயில்ல. மனசாட்சி உள்ளவன் மாறுவதை விட கடவுள் நம்பிக்கைன்னா கடவுளை நெசமா நம்பணும். எப்படி நம்பணும்? முன்னாடி நிக்கிறான், பார்த்து கொண்டிருக்கிறார், ஒரு ஒரு துப்பாக்கியை வச்சுக்கிட்டு ஒருத்தன் சுற்றுவேன் அப்படின்னு சொன்னால் அவன் சொல்ல நீங்க மீறி நடப்பீங்களா? அப்படி நீங்கள் கடவுளை நம்பக்கூடிய அளவுக்கு நம்முடைய நம்பிக்கையை வலுப்படுத்தி கொண்டு அதிகப்படுத்தி கொண்டோமையானால் அப்ப எந்த மான விலையும் போக மாட்டான். ஏன்? பார்த்துக்கிட்டு அவன் அரை நம்பிக்கை, நீ யார் அது மாதிரி விலை போவான்? இந்த கடவுள் நம்பிக்கையில அரை நம்பிக்கை உள்ளவன் போவான். கடவுளை கடவுளாக பார்த்து அவரை ஏமாத்த இயலாது, அவர் கண்ணுல மண்ணத்துவ இயலாதுன்னு நினைச்சானேயானால் கண்டிப்பாக அவனை எந்த ஒரு சக்தியாலும் விலை பேச இயலாது. அது வந்து ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம். இரண்டாவது ஒரு அம்சத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த கடவுள் நம்பிக்கையினால வரக்கூடிய நன்மையில நீங்க இந்த உலகத்துல பாக்குறீங்க, கெட்டவன்லாம் என்ன செய்யறான்னா நல்லா இருக்கிறான், ஏழு கொலை பண்ணவன் நல்லா இருக்கிறான், ஊர் அடிச்சு உலையில போட்டவன் நல்லா இருக்கிறான், எனக்கு ரொம்ப அநியாயம் பண்ணிருப்பான், நான் கஷ்டப்படுவேன், அநியாயம் செஞ்சுட்டு அவன் நல்லா இருப்பான். அப்ப என் மனசாட்சி என்ன சொல்லுது? நியாயமே கிடைக்காதா, நேர்மையே கிடைக்காதா, இப்படித்தான் நான் நியாயம் தான் தோத்து போகணுமா, அநியாயம் தான் கை ஓங்கணுமா அப்படின்னு நினைக்கும் பொழுது நான் எந்த நிலைக்கு வருவேன்னு கேட்டா, ஆமாடா என்னடா நல்லவனா நினைச்சுடா கண்டேன், இந்த கெட்டவனா நல்லா தானே இருக்கான், வீடு வாங்கிட்டான்ல, கார் வாங்கிட்டான்ல, நான் தானே கஷ்டப்பட வேண்டியிருக்கு, என் அப்பனை தானே கொன்றாங்க, நான் தானே போய் சிரமப்பட்டு இருக்கிறேன் அப்படின்னு நினைத்தீர்களே ஆனால் மனவியாதிக்கு ஆளாகி ஒரு சுமை தாங்கி கிடைக்காம போயிருவீங்க. அதே நேரத்தில் இப்படி ஒரு கடவுள் பார்த்துட்டு இருக்காருன்னு சொன்னா, அடே இன்னைக்கு ஆட்டம் போடுறா, நாளைக்கு கடவுள் எல்லாம் கேட்பார்ல, அங்க பாத்துக்கிறேன் உன்னையன்னு சொன்னா, நமக்கு உலகமே வழங்காத ஒரு நீதியை கடவுள் வழங்குவார் நினைக்கும் பொழுது நம்ம சுமை இறக்கி வச்சிடறோம். சுமை தாங்கி மனிதனுக்கு வந்து டென்ஷன் அதிகமாக்காம அவனுடைய சுமையை இறக்கி ஒரு இடத்துல வைக்கிறது எந்த இடத்துல சாத்தியமாகும்? இந்த மாதிரி கட்டத்தை நீங்கள் சந்திக்கும் பொழுது வெக்ஸ் ஆயிருவீங்க. இந்த மனசாட்சி மட்டும் சொல்லிக் கொண்டு இருந்தால், அப்ப மனசாட்சி படிக்கிறீங்களா, அவன் மனசு அது கிடைச்ச நன்மை என்ன, உங்களுக்கு ரிசல்ட் என்ன? மனசாட்சி மனசாட்சி நீ கெட்டவன் நல்லா இருக்கிறானே, அடிச்சவன் கை ஓங்கி இருக்குதே, அடி வாங்கினவன் கை கீழே போயிட்டு இருக்குதே, அவன் என் பணத்தை சுருட்டி வச்சுக்கிட்டு இருக்கிறானே, நான் இழந்துட்டு நிக்கிறேனே என்ற அளவிற்கு வரக்கூடிய மனிதன் அவன் எதை கொண்டு ஆறுதல் அடைவான்? அவனுக்கு மருந்து என்ன? எதை கொண்டு அவனுக்கு வந்து ஒரு நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, சூப்பர் பவர் இருக்கிறான், நான் தப்பு செய்யாம இருக்கிறதுக்கு மட்டுமல்ல, அது நானும் தப்பு செய்யாமல் இருக்கணும், தப்பு செய்கிறவர்கள் நல்லா இருக்கிறத பார்த்து நான் விரக்தி அடையாமல் இருக்கணும், அதை பார்த்து நானும் கெட்டவனாகாம இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஆட்டம் போடுங்கடா, இந்த உலகத்துல ஆட்டம் போடுவீங்க, கடவுள் பார்த்துட்டு இருக்காருலடா, அந்த டைம் வரட்டும்டா, இதுக்கெல்லாம் சேர்த்து உன்னை வறுத்து எடுப்பாரு அப்படின்னு நம்ம நினைக்கும் பொழுது, அது இல்லைன்னு பேசி இல்லைன்னு வச்சுக்கிட்டா கூட உங்களுக்கு என்ன ஆகுது? அது சுமை தாங்கி இறக்கி வச்சுட்டோம், நிம்மதியா போயிடும். பார்த்து நல்லா இருக்கும், கடவுள் இருக்கான், ஏதோ அல்லாவோ கடவுள் ஏதோ ஒண்ணு வச்சுக்கிறீங்க, கடவுள் இருக்கான் பாத்துக்கிடுவான்னு சொல்லும் பொழுது நீங்க ரிலாக்ஸ் ஆக முடியுமா முடியாதா? மனோதத்துவ ரீதியாக நம்முடைய சுமைகளை இறக்கி வைக்கிறதுக்கான சுமை தாங்கியாக இது அமையும். அதனால வந்து கடவுள் நம்பிக்கை வந்து நம்ம நன்மை தான் தருமே தவிர ஒரு காலத்துல கேடு தராது. வெறும் மனசாட்சி மட்டும் நினைச்சீங்கன்னா நீங்க சொல்றபடி அதுல உறுதியா இருந்தாலும் இந்த அடி இந்த கட்டத்துல உங்களுக்கு ஆன்சர் பண்ண முடியாது, இந்த இடத்துல தோத்து போயிருவீங்க. அதான்.